பிஎன்சி நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியில மணல் கொள்ளை ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கிற விஷயம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். மணல் திருட்டு, கனிம வள கொள்ளைன்னு இப்ப TamilNadu ல ரொம்ப நார்மலா நடந்துட்டு இருக்கு. இத பத்தி யாராச்சும் கேள்வி கேட்டாலோ இல்ல நியூஸ வெளியிட்டாலோ இல்ல ஆபீசர்ஸ் யாராச்சும் நடவடிக்கை எடுத்தாலோ அதுக்கான விலை என்ன தெரியுமா? மரணம் தான். லாரி ஏத்திட்டு கொலை பண்ணிட்டு அதை ஆக்சிடென்ட் மாதிரி நாடகம் ஆடிட்டு வராங்க இந்த மணல் மாஃபியாக்களும் கனிம வள கொள்ளையர்களும். இதையெல்லாம் பத்தி இந்த அரசு கண்டுக்காம தான் இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா Karur மாவட்டத்துல தொடர்ச்சியா இந்த மாதிரி மணல் கொள்ளை நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த திமுக ஆட்சி அமைச்ச இந்த நாலரை வருஷத்துல எவ்வளவோ மணல் கொள்ளை நடந்திருக்கு. இப்ப ரீசெண்டா Karur ல நடந்த மணல் கொள்ளைனால ஒருத்தர் செத்தே போயிட்டாரு. இதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல அந்த மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. பதினோரு மணிக்கு ஸ்டாலின் பதவி ஏற்பாடு, பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க மணல் அள்ளிட்டு போகலான்னு மணல் கொள்ளையர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இதுதான் இப்போ Karur டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப நார்மலா நடந்துட்டு இருக்கு. Karur டிஸ்ட்ரிக்ட்ல மண்மங்கலம் தாலுகால வாங்கல் பகுதியில இருக்க காவிரி ஆத்துல சட்டவிரோதமா தனியார் இடத்துல மணல் அள்ளி இருக்காங்க. இதை தட்டி கேட்ட பக்கத்து நிலத்தோட சொந்தக்காரர் மணிவாசகத்தையும் அவரோட சொந்தக்காரங்களையும் அந்த மணல் கொள்ளையர்கள் அட்டாக் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த மணல் மாஃபியா கேங்ல திமுக பிரமுகரும் ஒருத்தர் இருக்காரு. இந்த மாஃபியா கேங் அட்டாக் பண்ணதுனால மணிவாசகம் இறந்தே போயிட்டாரு. அவரோட தம்பி, அம்மா, பாட்டி எல்லாருமே இப்ப உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த அட்டாக்ல உயிரிழந்த மணிவாசகத்தோட மனைவி இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அவங்க அழுதுட்டே பேட்டி கொடுக்கறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்களோட அழுக்குரல் எதுவுமே நம்ம முதல்வர் ஸ்டாலினுக்கு கேட்கவே கேட்காது போல. ஆட்சியோட அதிகாரம் தப்பானவங்க கைக்கு போனா என்னென்ன அராஜகம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த Karur மணல் மாஃபியா சம்பவம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு நம்ம முதல்வர் ஸ்டாலின். உங்களுடன்னா யாரு? மக்களா மாஃபியா கும்பலா? நீங்க கண்டிப்பா மாஃபியா கும்பல் கூட தான் இருக்கீங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க என்னைக்கு மக்கள் பக்கம் நின்னு இருக்கீங்க?